வணக்கம் நேர்களே. பிக் பாஸ் இந்தியாவின் ஒவ்வொரு மூலையிலும் ஒவ்வொரு மொழியிலும் ஒளிரும் ஒரு ரியாலிட்டி ஷோ. புகழின் உச்சத்தை தொட்டிட வேண்டுமா? அதற்கான ஷார்ட்கட்டுள் தான் இந்த ஷோவுக்கு நுழைவே. ஆனால் அந்த வாய்ப்பு, அதுவும் 6 கோடி ரூபாய் சம்பளத்துடன் வந்திருந்த போதும் ஒரு நடிகை அதை நேராக நிராகரித்திருக்கிறார். ஆச்சரியமா இருக்கு. அவர்தான் எல்னாஸ் நோரோசி. Sacred Games, Hello Charlie, Kandahar இந்த படங்களிலும் சீரீஸ்களிலும் நடித்திருக்கும் எல்னாஸ் ஹிந்தி பிக் பாஸ் சீசன் 19ற்கு அழைக்கப்பட்டுள்ளார். இந்த வாய்ப்பு ஸ்டாரா மாறிவிடும் ஒரு கோல்டன் டிக்கெட் என்று பலர் காண்பதை விட, எல்னாஸ் சொல்கிறார், நான் பணத்துக்காக நடிக்கல, நல்ல கம்பெனிகளுடன் நல்ல கதாபாத்திரமா இருக்கணும். அதனால்தான் சல்மான் கான் தொகுத்து வழங்கும் அந்த பிரம்மாண்ட நிகழ்ச்சியிலிருந்து அவர் தனுஷம் விடுத்து விலகிவிட்டார். நம்முடைய வாழ்க்கையில் குவாலிட்டி ஓவர் மணி என்ற வார்த்தையை நிஜமாகவும் ஜபமாகவும் வாழ்பவர் இன்று மிக சிலர்தான். அவரில் ஒருவர்தான் எல்னாஸ் நோரோசி. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் செய்யுங்க.